என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தத்தனூரில் தனியார் கேட்டரிங் நிறுவனத்தை தொடங்கி வைத்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். திமுக அரசியல் கட்சி தலைவர்கள், திமுக கட்சி பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி, காஞ்சிபுரம் மாவட்ட கவுன்சிலர் பாலா என்ற பால்ராஜ், மாங்காடு நகராட்சி துணைத் தலைவர் பட்டூர் ஜபர்லா, ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய பொருளாளர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய துணை செயலாளர் வல்லக்கோட்டை ஜெகன்குமார், காஞ்சிபுரம் மாவட்ட பிரதிநிதி சர்தார் பாஷா, கிளாய் திமுக கிளை செயலாளர் மோகன் உட்பட தத்தானூர் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் திமுக கழக கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கேட்டரிங் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.